அடுத்ததாக என்ன கேள்வி கேட்கப்படுதுண்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண் நோய் இருந்தது, அதில் நபிகளார் அலியின் கண்களில் உமிழ்ந்தார்கள், அவருக்கு உடனே அது சுகமாகியதென்று புகாரியில் 2942வது ஹதீஸ் சொல்கிறது. இந்த ஹதீஸ் சரியானதா? இது போன்ற ஹதீஸ்களின் நிலை என்னன்னு கேட்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஹைபர் போர் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளுக்கு முன்பதாக சொற்பொழிவு நிகழ்த்துறாங்க. நாளைய தினம் நான் ஒருவருடைய கையில் ஒரு கொடியை கொடுப்பேன், அந்த கொடி யாருடைய கையில் கொடுக்கப்படுகிறதோ அவருக்கு வந்து அல்லாஹ் தாலா வெற்றி அளிப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. லஊதியன்னர் ராயத ரஜுலன் யஃப்தஹுல்லாஹு அலா யதைஹி, ஒரு நபருக்கு நான் இந்த படையின் கொடியை கொடுத்து விடுவேன், அல்லாஹ் அவருடைய கரத்தால் வெற்றியை நமக்கு தருவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப எல்லா சஹாபாக்கள் அது யார் என்றெல்லாம் பேசிக்கொள்றாங்க. அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஐனா அலி, அலி எங்கன்னு கேட்கிறாங்க. ஃபகீல யஸ்தகி ஐனைஹி, அவருடைய ரெண்டு கண்கள்ல ஏதோ பிரச்சனை இருக்குது, கண் வலி வந்திருக்குது என்று சொல்லப்படுது. ஃபஅமர ஃபதுஇய லஹு, அவரை கொண்டு வருமாறு அழைத்து வருமாறு கட்டளையிடப்படுகிறது, அவரும் அழைக்கப்படுகிறார். ஃபபஸக ஃபீ ஐனைஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியுடைய இரண்டு கண்களில் உமிழ்ந்தார்கள். ஃபபரஅ மகானஹு அத்தா கஅன்னஹு லம் யகும் பிஹி ஷைஉன், அலி ரலியல்லாஹு அன்ஹு கண்களில் இருந்த அந்த தீங்கு அகன்று விட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னா எந்த ஒரு பிரச்சனையும் அவருடைய கண்களில் இல்லாத விதத்தில் 100க்கு 100% அவர் சுகமடைந்து விட்டார் என்று ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை வச்சு இதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? ரசூலா உமிழ்ந்தாங்கன்னு வருதே, இந்த உமிழ்ந்தது வந்து நீங்க மறுக்கிறீங்களா அல்லது ஏற்றுக்கொள்றீங்களான்னு கேட்கிறாங்க. பொதுவாக சிலோன் தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில் ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளர் வரிசையில் ஆதாரபூர்வமானதாக இருந்தாலும் குர்ஆனுக்கு முரண்பட்டு வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் அந்த ஹதீஸை புறக்கணிக்கிறோம், மறுக்கணும் என்று நாங்கள் சொல்லுவோம். சகட்டு மேனிக்கெல்லாம் ஹதீஸுகளை மறுக்க மாட்டோம். நாங்கள் மனோ இச்சையின் அடிப்படையிலெல்லாம் ஹதீஸுகளை மறுக்க மாட்டோம். ஹதீஸுகள் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் வரிசையில் வந்தால் அது வஹியுடைய ஒரு அம்சம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா யன்திகு அனில் ஹவா, அவர் மனோ இச்சைப்படி பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹிய யூஹா, வஹி மூலம் அறிவிக்கப்படுவதை மட்டும்தான் பேசுவார். அப்ப வஹி மூலம் அறிவிக்கப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது, மனோ இச்சைப்படி பேசாமல் இருக்கும் பொழுது, நபிகள் நாயகத்தின் சொல் செயல் அங்கீகாரமும் வஹியின் ஒரு வகைதான் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனா வஹியோடு வஹி முரண்படும் விதத்தில் வந்தால் முரண்பாட்டில் இருப்பது வஹி அல்ல என்ற அடிப்படையில் நாங்கள் சில அறிவிப்பாளர்கள் ஆதாரபூர்வமாக நம்பகமானதாக இருந்தாலும் அடிப்படை குர்ஆனுடைய வஹிக்கு முரண்பட்டதாக வந்தால் அந்த செய்திகள் வஹி இல்லைண்டுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத ஒரு காரியம் என்போம். அதுக்கு காரணம் திருமறை குர்ஆன். திருக்குர்ஆன் என்ன சொல்லுது? அஃபலா யததப்பருன குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? வலவ் கான மின் இந்தி கைரில்லா, இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் ஃபவஜது ஃபீ இஹ்திலாஃபன் கசீரா, அதிலே பல முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வரக்கூடிய செய்தியில் தான் முரண்பாடுகள் வரும். அல்லாவிடமிருந்து வரக்கூடிய செய்தியா இருந்தா குர்ஆனும் வஹீதான், ஹதீஸும் வஹீதான், ரெண்டு அல்லாஹ் கிட்ட இருந்து வந்திருக்குது, அவன் முரண்படாது, ஒன்று கொண்டு முரண்படாது என்பது அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்தது, அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த அடிப்படை. அந்த அடிப்படையில் நம்பகமான அறிவிப்பாளர்கள் வந்தாலும் குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய நிலையில் வந்தால் அந்த செய்திகளை தான் நாங்கள் என்ன செய்யணும், தட்டி விடணும் என்று சொல்லுவோமே தவிர சகட்டு மேனிக்கு ஹதீஸ் என்று நிரூபணமான ஒன்றை நாங்கள் தூக்கி வீசுவோமா? குர்ஆனுக்கு முரண்பட்டு வந்திருக்கணும். இது எங்க குர்ஆனுக்கு முரண்பட்டுச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி என்ற வகையில் அவருக்கு பல மூஜிசாத்கள் வழங்கப்பட்டிருந்தது, பல அற்புதங்கள் நிகழ்த்தி இருந்தார்கள். சஹாபாக்களுடைய அந்த காலத்துல சஹாபாக்களுக்கு ஏற்படுகின்ற பல இன்னல்களின் போது அல்லாஹ்வுடைய அனுமதியுடன் அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்துடன் சில அற்புதங்களை நிகழ்த்தி சில பரிகாரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள், அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு அற்புதமாக இதை நாங்கள் எடுப்போமே தவிர இது வந்து மறுக்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்கிறோம். ரசூலுல்லாஹ்க்கு அந்த அற்புதம் இருக்குது, அந்த அதிகாரத்தை அல்லாஹ்வுடைய அனுமதியுடன் அல்லாஹ் செய்து கொடுத்திருக்கிறான் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது இதை எதுக்கு மறுக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்ற வகையில் அல்லாஹ்வுடைய சிறப்பு அனுமதியுடன் சில காரியங்களை நிகழ்த்துவார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைக்கப்பெற்ற ஒரு காரியமாக இந்த அற்புதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்றோமே தவிர இதுல மறுக்கிறதுக்கு எந்த ஒரு அம்சமும் இல்லை. நாங்கள் சில செய்திகளை மறுத்திருப்போம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் யாராவது விளக்கம் தந்தா ஏற்றுக்கொள்வோம். சாலிம் என்று சொல்லக்கூடிய இளைஞருடைய செய்தியில ஒரு வயதுக்கு வந்த தாடி வளர்ந்த ஒரு பருவ வயதை அடைந்த ஒரு இளைஞனுக்கு பால் கொடுக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதா வந்தா அதை ஏற்றுக்கொள்ளலாமா? தாய் மகன் என்ற உறவு அதனால் வருமா? ஒரு வயசுக்கு வந்த ஒரு இளைஞன் ஒரு இன்னொரு ஒரு பெண்ணுடன் பால் குடிக்கலாமா? பாலை பசியை போக்குவதற்காக வேண்டி ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள் மார்பகத்தின் வழியாக பால் குடிக்கக்கூடிய ஒரு நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் வழிகாட்டுவாங்களா? வழிகாட்ட மாட்டாங்க. அது ஆபாசமா இருக்குது, அது ஒரு அசிங்கமா இருக்குது, நடைமுறைப்படுத்த முடியாம இருக்குது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்குது. வியாக்கியானம் என்ற பேர்ல கறந்து கொடுத்தாங்க, அப்படி இல்லை இப்படி இல்லை, பெரியவர்களுக்கு பால் புகட்டுவதற்கு ஹதீஸ் இருக்குதுன்னெல்லாம் எங்கேயோ சுத்துறாங்க. ஆனா அடிமனசு ஏற்றுக்கொள்ளுதா? தாய் மகன் உறவு ஏற்படணுமா? ஒரு அந்நியனை நம்ம குடும்பத்துல மனைவிட சொந்தமாக்குறதா இருந்தா நம்ம மனைவி கிட்ட பால் குடிக்க வச்சா அது சொந்தமாகிரும் என்ற மாதிரி ஒரு கருத்து வருது. இது உங்க உங்க குடும்பத்துல எடுத்து பாருங்களேன், உங்க மனைவி உங்களோட மனைவியுடைய நிலையிலிருந்து நீங்க எடுத்து இருந்து பேசுங்களேன், இதை ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க.
இது போன்ற அடிப்படைகளில் உள்ள சில செய்திகள் குர்ஆனுடைய அடிப்படைக்கு மாற்றமாக, நபியின் நற்குணங்களுக்கு மாற்றமாக, இஸ்லாத்தின் வழிகாட்டலுக்கு மாற்றமாக வந்தால் நாங்கள் மறுப்போமே தவிர சகட்டு மேனிக்கு ஹதீசுகள் எல்லாம் மறுப்பது கிடையாது. நாங்கள் இது வர காட்டிலும் சில ஹதீசுகளை மறுத்திருப்போம், குர்ஆனுக்கு முரண்படுவதாக சொல்லி மறுத்திருப்போம். அத்தகைய செய்திகள் குர்ஆனுக்கு முரண்படவில்லை என்று நியாயமான அறிவுபூர்வமான குர்ஆனுடைய அடிப்படையில் ஹதீஸின் அடிப்படையில் ஒருவருக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க, வாபஸ் வாங்கி கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய நிரூபிக்கப்பட்ட நபி வழியை மறுக்கணும் என்ற கொள்கையில நாங்கள் இருக்கிறோமா? அதை பாதுகாக்கிற கொள்கையில இருக்கிறோமா? அதை பாதுகாக்கிறதுக்கு விரல் அசைத்தார்கள் என்று வருது ஹதீஸ். இதுக்காக எவ்வளவு ஏச்சி பேச்செல்லாம் வாங்கியிருப்போம். 11 ரக்காத் ரசூலா தொழுந்தாங்கன்னு வந்ததுக்காக வேண்டி எவ்வளவு ஏச்சி பேச்சுக்கள் அடி உதைகளை வாங்கியிருப்போம். சுண்ணத்தை நிலைநாட்டுற கூட்டமே தவிர சுண்ணத்தை மறுக்கிற கூட்டம் கிடையாது. ஆனால் சுண்ணத்தென்ற பேர்ல வந்த செய்திகள் குர்ஆனுக்கு மாற்றமா இருந்தா அதை தூக்கி கடாசுறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம். அத்தகைய ஒரு நிலையில இந்த ஹைபர் போர்க்களம் சம்பந்தப்பட்ட இந்த செய்தி வரவில்லை. அத்தகைய நிலையில் இந்த செய்தி இல்லை. இது நபிகள் நாயகத்துக்கு ஒரு சிறப்பு சலுகையாக, நபிகள் நாயகத்துக்கு வழங்கப்பட்ட ஒரு மூஜிசாவாக, ஒரு அற்புதமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அத்தகைய ஏராளமான அற்புதங்களை நாம் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம் என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய இறை தூதர் என்ற தன்மைக்கு சிறப்பாக வந்த ஒரு செய்தியாகவே இதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த ஹதீஸை மறுப்பதற்கு எதுவும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு இன்றைய தினத்திற்கான WhatsApp கேள்வி பதில் நிகழ்ச்சியில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பல செய்திகளுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். இதற்கு மாற்று கருத்து சொல்லக்கூடியவர்கள் இருந்தாலும் அதை நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வரலாம். மீள் பரிசீலனை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். குர்ஆனை ஹதீஸை அதனுடைய அசல் வடிவத்தில் பின்பற்றுவதுதான் நம்முடைய நோக்கமே தவிர மனோ இச்சையை பின்பற்றுவது நம்முடைய நோக்கம் கிடையாது. வல்ல ரஹ்மானுடைய சத்திய மார்க்கத்தை அழகிய முறையில் பின்பற்றி அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிப்பதற்கு நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.